ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோப்பில் தான் இருக்கோம். இன்றைக்கி நம்ம தோப்பில் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேலி போட்டுட்ருக்காங்க. பாதி வரைக்கும் போட்டிருக்காங்க கம்பி வேலி. மீதி வந்து கல் நட்டு வச்சிட்ருக்காங்க. கல் நட்டாங்க. இனிமே தான் வந்து அந்த டைமண்ட் ஃபென்சிங் வந்து போடணும். ஸோ வேலியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான வேலி இருக்குது. ஒன்று வந்து உயிர் வேலி. உயிர் வேலி அப்படின்னா தாவரங்கள் வச்சு நம்மளே உருவாக்குறது. வேலி வந்து அடுத்தவங்க ஊடுருவாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஆடு மாடுகள் வந்து நம்ம பண்ணி வச்சிருக்க பயிர் மேயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் மனுஷங்களும் வந்து இப்போ நம்ம தென்னந்தோப்புலலாம் காய் அடிக்கடி கீழே நம்ம வெட்டாமல் விட்டுட்டோம், தேங்காய் வெட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா காய் வந்து கீழே விழும். ஸோ அதெல்லாம் வந்து அடுத்தவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஃபுல்லுமே. அதனால் வந்து அந்த ஒரு பாதுகாப்பு அவங்க மனுஷங்க மட்டும் இல்லை, மிருகங்கள் கூட, காட்டு மிருகங்கள், அந்த இது காட்டு பன்னி இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து எடுத்துகிட்டு போயிடும். தேங்காயை பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக உரித்து உள்ளே இருக்க.